ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய 18 அடி முருகன் கோவில், அதாவது மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் கோயிலை பண்ண சபதி தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேரன் மகாதேவிலேருந்து களக்காடு போகிற வழியில் இருக்கக்கூடிய பூதத்தான் குடியிருப்பில் தான் இருக்குது. இந்த கோயிலுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபால முருகன் திருக்கோவில் தான்.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா.
திருக்கோவில் தான். அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black. நாம் இப்போ சேரன் மகாதேவியில் தாங்க இருக்கோம். சேரன் மகாதேவியிலிருந்து பூதத்தான் குடியிருப்பு அப்படிங்கிற இந்த ஊருக்கு போகணும். அதுக்கு நீங்கள் களக்காடு போகக்கூடிய அந்த ரோட்டில் போகணும். களக்காடு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல கங்கணங்குளம், அப்புறம் கோவிந்தப்பேரி, அப்புறம் வந்து முதல்ல பூதத்தான் குடியிருப்பு தான் வரும். அந்த ஸ்டாப்புக்கு ஆப்போசிட், பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சிவபால முருகன் திருக்கோவில். இந்த கோவில் தான். இந்த கோவில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கோவிலுடைய சிறப்பு அந்த 18 அடி முருகன் சிலை தான். திருநெல்வேலியிலே முதல் உயரமான சிலை கொண்ட முருகன் கோவில் இதுதான். சரி வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். நாம் இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த கோவிலுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த கோயிலுக்குள்ளே வந்தோன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து விநாயகர் சன்னதி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து 2 சித்தர் சன்னதி வச்சுருக்காங்க. போகர் மற்றும் பாம்பாட்டி சித்தர் சன்னதி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூலவரான திருச்செந்தூர் பாலமுருகன் சன்னதி தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து திருச்செந்தூர் பாலமுருகன் சன்னதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த திருச்செந்தூர் சிவபால முருகன் கோவிலில் மூலவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விஸ்வரூப தரிசனத்தை தான் காட்சி அளிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விசேஷ காலங்கள், அதாவது தைப்பூசம், சஷ்டி போன்ற விசேஷ காலங்களில் நமக்கு வந்து சிறப்பு அபிஷேக சிறப்பு பூஜைகளும் இருக்குது. அப்புறம் வந்து அன்னதானமும் பிரசாதம் வழங்குறாங்க. சரி வாங்க நம்ம வந்து இந்த கோயிலுடைய சிறப்பான நெல்லை மாவட்டத்திலே மிக உயரமான முருகன் சிலை கொண்ட இந்த 18 அடி முருகன் சிலையை பற்றி பார்க்கலாம். இந்த முருகன் சிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் கோவில் சிலை வடித்த சிற்பி ஐயா திரு ஆர் தியாகராஜன் அவர்களாலேயே இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. அவங்க தான் இதை செஞ்சுருக்காங்க.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் வந்தீங்கன்னா இந்த சேரன் மகாதேவி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பூதத்தான் குடியிருப்பில் இருக்கக்கூடிய இந்த சிறிய அழகிய முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக வருகை தாருங்க. கண்டிப்பாக முருகன் அருள் கிடைக்க நான் வாழ்த்துறேன். கண்டிப்பாக வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க.
ஆன பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் ஏங்குமே, வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் காணுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா. எளியேனு முனை பாட அருள்வாயையா, எளியேனு முனை பாட அருள்வாயையா முருகா.